தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் இருபது வருட அனுபவம் கொண்ட ஈஸிடெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.
விமானங்கள் ரத்து செய்யப்பட்ட விவகாரத்தில் பயணிகளுக்கு அறுநூற்று பத்து கோடி ரூபாய் டிக்கெட் கட்டணத்தை இண்டிகோ நிறுவனம் திருப்பி வழங்கியுள்ளது. விமான நிலையங்களில் சிக்கிய மூன்றாயிரம் லக்கேஜுகள் திருப்பி ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விமான சேவை தொன்னூற்றி ஐந்து விழுக்காடு சீரடைந்திருப்பதாக தெரிவித்துள்ள இண்டிகோ நிறுவனம் வருகிற பத்தாம் தேதிக்கும் முழுமையாக இயல்பு நிலை திரும்பும் என்றும் தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றத்தில் வழக்கமாக ஏற்றப்படும் இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டது என்றும் அனைத்து மதத்தினரும் அங்காளி பங்காளியாக பழகும் மதுரை மண்ணில் பெரியார் ஏற்றிய சமத்துவ தீபமே ஒளிரும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
காலங்காலமா கார்த்திகை தீபத்துக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில தீபம் ஏத்துறது மாதிரி கடந்த மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பால தீபம் ஏற்றப்பட்டுச்சு. அதன் பிறகு அதே நேரத்தில் உச்சி பிள்ளையார் கோயில் தீப மண்டபத்திலையும் தீபம் ஏற்றி சாமி புறப்பாடாகி பதினாறு கால் மண்டபத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல சொக்கப்பான் ஏற்றி சாமிக்கு ரட்சை சாத்தப்பட்டுச்சு. ஒரு சிலரோட அரசியல் லாபங்களுக்காக பிரிவுகளையும் பிளவுகளையும் உண்டாக்கி சமூகத்தை துண்டாடும் சதி செயல்கள், அது நிச்சயமா ஆன்மீகம் அல்ல, அது அரசியல். அனைத்து மதத்தினரும் அங்காளி பங்காளியா பழகிற பாசக்கார மதுரை மண்ணிலிருந்து உறுதியா சொல்றேன், எங்க தமிழ்நாட்டில் என்றைக்கும் பெரியார் ஏற்றின சமத்துவ தீபம் தான் ஒளிரும்.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் இருபது வருட அனுபவம் கொண்ட ஈஸிடெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.